மக்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னப்பா ரொம்ப நாளாக வீடியோவே போடலையே அப்படின்னு கேட்டதுக்கு வந்து நான் முன்னாடி பதில் சொல்லியிருப்பேன். பட் மீண்டும் பழைய நிலை நிலைக்கு திரும்பினார் அப்படின்னு சொல்லலாம், இல்லை கம்பேக்னு சொல்லுவோம், என்னன்னாலும் சொல்லுவோம். பட் நம்ம கம்பேக்காகவே இருக்கட்டும். பட் கம்பேக்கில் ஒரு பெரிய பஞ்சாயத்தோடு தான் வந்திருக்கேன். பஞ்சாயத்துனா டைட்டில் பார்த்துருப்பீங்க எல்லாரும், டைட்டிலையும் தமிழ்லையும் பார்த்துருப்பீங்க. யாரை தாண்டா நம்பி ட்ரேட் பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. சரியா, எதை நம்பி ட்ரேட் பண்ணுறது, யாரை நம்பி ட்ரேட் பண்ணுறது, இது தெரியாமல் நம்ம நிறைய மக்கள் வந்து பெருசாக வந்து உட்காந்து நிறையா லாஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. அதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது, இந்த லாஸ் வந்து பெருசாக பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம நிறையா ஒர்க் அவுட் பண்ணுவோம். அதே மாதிரி தான் இந்த வீடியோ இப்படி இருக்க போகுது. ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி நான் என்னுடைய அப்டேட்டை முதல்ல கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு போயிடலாம். சரியா? ஸோ இதுக்கப்புறம் நம்ம சேனலில் கண்டினியூஸாக வீடியோஸ் வரும். உங்களுக்கான ஏதாவது அப்டேட் பண்ணி வீடியோ போடணும், இல்லை வந்து மார்க்கெட்டில் pre market post market update போடணும், இல்லை முக்கியமான இஷ்யூஸ் அப்டேட்ஸு இதெல்லாம் போடணும் அப்படின்னா கண்டினியூஸாக வீடியோ வந்துக்கிட்டு இருக்க போகுது. ஒருத்த மனுஷன் ஒன்றரை மாதம் ரெண்டு மாதமா வீடியோ போடலை, ஓகே வந்து கேபிட்டலை வாஷ் அவுட் பண்ணிட்டு போயிட்டான், லாஸ் ஆகிட்டு போயிட்டான் அப்படின்னு நிறைய பேர் சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. ஒருத்தன் தனியாக உட்காந்து எதுவுமே தெரியாமல் எதுவுமே இல்லாமல் உட்காந்து பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா அதுக்கான அர்த்தம் வந்து ரிசல்ட்டாக தெரியும். ரிசல்ட் என்னன்னா, அதான் பேசிக்காக புதுசாக லேப்டாப் வாங்கி, ஸோ சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன், பட் புதுசாக லேப்டாப் வாங்கி புதுசாக எல்லாத்தையும் ஆரம்பித்து மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்பினால் tradetastic அப்படிங்கிறதான் அப்டேட்டு. ஸோ வாங்க இப்போ நம்ம மார்க்கெட்டில் என்ன நடக்கு, என்ன பஞ்சாயத்து நடக்கு அப்படிங்கிறதுக்கு வருவோம். இன்றைக்கி ஒரு நல்ல விஷயம் ஒரு விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ரொம்ப காலையிலேருந்தே மண் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்துச்சு, என்னடா பண்ணுறது, கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரியே இன்றைக்கி டெலிவரி வந்துருச்சு, அப்டேட் பண்ணிடுவோம் அப்படின்னு வந்துட்டேன். என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இங்கே நிறைய மக்கள், அதாவது நம்ம நம்ம ஆளுங்கெல்லாம் எப்படி தெரியுமா, ஓவர் நைட்டில் அம்பானி ஆயிடணும், அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டு நாள் அதானியை பீட் பண்ணிடணும், மூணாவது நாள் எலான் மஸ்க்கு சேலஞ்ச் பண்ணிடணும் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. பட் நம்ம சேனலோட ஃபாலோவர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, நான் நிறைய பேருக்கு சொல்லுவேன், நீங்கள் nifty யில் ட்ரேட் பண்ணாலே போதுமானது. ஒரு சின்ன கால்குலேஷன்லாம் இப்போ நிறைய வாட்டி போட்டு காமிச்சிருப்பேன். நீங்கள் நூறு பாயிண்ட் nifty யில் பிடிக்கிறதுக்கும் சென்செக்ஸில் நூறு பாயிண்ட் பிடிக்கிறதுக்கும் Banknifty யில் நூறு பாயிண்ட் பிடிக்கிறதுக்கும் வித்தியாசங்கள் நிறையா இருக்குது. அப்போ நீங்கள் nifty ங்கிறது ஸ்டேபிளாகவும் இருக்கும், அப்போ nifty யே போதுமானது அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன். கரெக்டுங்களா? ஆனால் இது தெரியாமல் நிறைய பேர் உட்காந்து சென்செக்ஸ்லவே ட்ரேட் பண்ணுறீங்க. இந்த சென்செக்ஸில் இன்னைக்கு ஒரு பஞ்சாயத்து ஆச்சு. என்ன பஞ்சாயத்து ஆச்சுப்பா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நல்லா பார்த்துக்கோங்க, காலையில் ஓப்பன் ப்ரைஸ் வந்து எண்பத்தி மூணு ஐநூற்றி பதினாறுன்னு காமிக்குது, கரெக்டாக? பட் இதே நீங்கள் கேண்டில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் சார்ட் உங்களுக்கு ஃபுல் பண்ணுறேன், ஓகேவா? எண்பத்தி மூணு ஐநூற்றி பதினாறு நல்லா பார்த்துக்கணும், சரியா? எண்பத்தி மூணு ஐநூற்றி பதினாறு நான் ஃபுல் பண்ணுறேன். ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதில் இருங்க, இதில் ப்ரைஸ் ப்ரைஸ் லிஸ்ட்டே இருக்கும், இருங்க. ஸோ இதில் இருங்க, இதோட இது நல்லாயிருக்கும். இதில் பார்த்துக்கோங்க, காலையில் ஓப்பன் ஆனது எங்கே காமிக்குது, அறுநூற்றி பத்தில் ஓப்பன் ஆனதாக காமிக்குது, கரெக்டாக? நைன் ஃபிஃப்டின்னு, சரியா? நைன் ஃபிஃப்டின் நான் வச்சிருக்கிறது ஃபிஃப்டின் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம். இல்லை உங்களுக்கு வந்து இன்னும் டைம் ஃப்ரேமை கம்மி பண்ணி காமிக்கணும் அப்படின்னா நான் கம்மி பண்ணி காமிக்கிறேன். ஸோ இதில் பார்த்துக்கோங்க, ஓப்பன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க, அறுநூற்றி பத்து, ஃபைவ் மினிட்ஸில் வச்சுருக்கேன், அறுநூற்றி பத்து. சரி, ஓகே, இப்போ எனக்கு தான் வந்து இப்படி காமிக்குது அப்படின்னு பார்த்தேன் அப்படின்னா, ஸோ இதை நான் இப்போ நீங்கள் இதே இதே சேம் கான்செப்ட் நீங்கள் trading வியூவில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, சரியா, trading வியூவில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா trading வியூவில் ஒன்று காமிக்கும். இருங்க, ஃபஸ்ட்டு இதை க்ளோஸ் பண்ணிக்கோ, நமக்கு இது தேவைப்படாது. trading வியூவில் ஒன்று காமிக்கும். சரியா? இதோட ஓப்பன் ப்ரைஸ் பாருங்கள், எண்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு. கரெக்டாக உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், நான் வந்து உங்களுக்கு மாற்றிலாம் சொல்லல. எண்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு. சரி, ஓகே, நமக்கு நமக்கும் trading வியூக்கு தான் பிரச்சனை போல். ஒருவேளை நமக்கு இது நார்மலாக நமக்கு நடக்கும். சரியா? நம்ம trading வியூ நம்ப மாட்டோம், எதுக்கு நம்ப மாட்டோம் அப்படின்னு நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம். நமக்கும் trading தான் பிரச்சனை போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த யூடியூப்பில் அவைலபிள் இல்லாத ஒரு காரணத்தில், சில காலத்தில் ஒரு ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நண்பர்களுக்கு வந்து ஃப்ரீயாக எஜுகேஷனல் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இதெல்லாம் கம்யூனிட்டி சர்வீசஸ் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வேணும்னா இதில் ஜாயின் பண்ணுங்க அப்படின்ட்டு ஃப்ரீயாக அள்ளி அள்ளி கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தோமா இல்லையா அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். சரியா? எஜுகேஷனல் சப்போர்ட் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இப்போ நிறைய பர்சனலைசேஷனுக்கு இலவசமாக கொடுத்துக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிறத பெருமையாக சொல்லிக்கிறேன். பட் ஓகேவா, இதுக்கப்புறம் வரும் மேட்ருக்கு வரும். ஸோ அவங்ககிட்ட வந்து ஒரு சஜஷன் கேட்டிருந்தேன், இப்படி இரு, இந்த மாதிரி ஏதோ சென்செக்ஸில் தப்பாக இருக்குது, கொஞ்சம் பார்த்து சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். ஸோ அந்த நண்பர்கள் வந்து எனக்கு வந்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி ஓகேவா, அதுக்கு முன்னாடி நம்ம ரெஃபர் பண்ணிடலாம். கண்ட்ரோல் ஃபோர் கரெக்டாக ஃபோர் ஃபைவ் பிஎஸ்சி இருக்குது, பிஎஸ்சியுமே ரெஃபர் பண்ணிடுவோம். ஸோ இது வந்து க்ரோவில். சரியா? க்ரோவில் பார்த்தீங்க அப்படின்னா க்ரோவில் ஐநூற்றி பதினாறு தான் காமிக்குது. அப்போ க்ரோ மட்டும் தான் கரெக்டாக காமிக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு கிடையாது கேட்டிங்கன்னா அது கிடையாது. இப்போ நான் மெயின் கான்செப்ட் கடைசியாக வரேன். சரியா? இதில் இது வந்து ஜீரோதால. சரியா? இது வந்து ஜீரோதால ஜீரோதால பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி முப்பது. நீங்கள் இப்போ டைமிங் பார்த்துக்காங்க, ஒம்பது பதினஞ்சு கரெக்டாக. ஒம்பது பதினஞ்சுக்கு என்ன ஒன் மினிட் டைம் ஃப்ரேமு நண்பர் ஒருத்தர் அனுப்பியிருப்பார். ஒன் மினிட் டைம் ஃப்ரேமில். சரியா? அறுநூத்தி முப்பதில் ஓப்பன் ஆனதாக இருக்குது. சரியா? இதுலனா இங்கே பாருங்கள், எண்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒம்போதில் ஓப்பன் ஆனதாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் எவ்வளோ கன்ஃபியூஷன் இருக்கு பாருங்க. ஒவ்வொரு புரோக்கர் ஒன்று காமிக்கிறான் வரும். சரியா? ஜீரோதால வந்துருச்சா? எங்கால வந்து தன்னில். சரியா? கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கோங்க. எண்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு இது வந்து தன்னு. ஸோ தன்னு சேம் அஸ் trading வியூ என்ன இருக்கோ, trading வியூவில் என்ன இருக்கோ அதே தான் காமிக்கிறாப்புல, வேறு வேறு எந்த வித்தியாசங்களும் கிடையாது. சரியா? சரி, ரைட்டு. ஏன் அப்படி காமிக்கிறேன்னா பேசிக்காக இவங்க சார்ட்டில் ஆர்டர் போகிற trading வியூவில் எல்லாம் ரெண்டுமே சேமாக தான் இருக்கும். கரெக்டாக? சரி, ரைட்டு. அப்போ உண்மையிலே எங்கே தான்ப்பா ஓப்பன் ஆச்சு? இவர் எழுநூறு காமிக்கிறாரு, இவர் எழுநூறு காமிக்கிறாரு, ஜீரோ வந்து ஒரு க்ரோ வந்து ஐநூற்றி பதினாறு காமிக்கிறாரு. சரியா? இது இவர் வந்து ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு காமிக்கிறாரு, இவர் வந்து நானூற்றி ஐம்பத்தொம்பது காமிக்கிறாரு. உண்மையில எங்கே தான்ப்பா ஓப்பன் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிஎஸ்சியில் டேரக்டாக நம்ம பிஎஸ்சிக்கு போயிடுவோம் அப்படின்ட்டு பிஎஸ்சிக்கு போனேன். சரியா? பிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒம்பது பதினஞ்சுக்கு நம்ம சாய்ஸில் என்ன நம்பர் காமிக்கிறாங்களோ அதே நம்பர் தான் காமிக்கிறாங்க. ஓகேவா? ஒம்பது பதினஞ்சு தெரியும், எழுநூற்றி எண்பத்தெட்டு. ஓகேவா? ஸோ இப்போ நான் சாய்ஸுக்காக சொல்லலாம், பட் இருந்தாலும் ஓகே நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ இது பிஎஸ்சி ஹெல்த் கேர், ஒரே நிமிஷம் இருங்க மாற்றிக்கிறேன். இந்த வந்துருச்சு பிஎஸ்சி சென்செக்ஸு. இங்கே பாருங்கள், என் என்ன காமிக்கிறாங்க பாருங்கள், ஒம்பது பதினஞ்சுக்கு கிளியராக பார்த்துக்கோங்க. ஒம்பது பந்து பதினஞ்சுக்கு எண்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூணு காமிக்கிறாங்க. இப்போ நம்ம ஆளு இப்போ நம்மளாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? சரியா? இப்போ இப்போ இது மட்டும்தான் பிரச்சனையா, ஓப்பன் ப்ரைஸ் மட்டும் தான் பிரச்சனையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே ஓப்பன் ப்ரைஸ் மட்டும் பிரச்சனை கிடையாது. பேசிக்காக நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மணிக்கு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பன்னெண்டரைக்கு நினைக்கிறேன், எக்ஸாக்டாக எனக்கு டைம் ஞாபகம் இல்லை, பட் நான் சொல்கிறேன். இந்த டைமில் கரெக்டு பன்னெண்டு பதினொன்னே முக்கால் பன்னெண்டு மணி, சரியா? பதினொன்னே முக்கால் பன்னெண்டு மணி. ஸோ ரெண்டு மணிக்கும், சரியா? பதினொன்னே முக்காலுக்கும் பன்னெண்டு ரெண்டு மணிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஐம்பது பாயிண்ட் ஃபாலில் இருந்துச்சு. ஓகே, ஓப்பன் ப்ரைஸ்லேருந்து ஐம்பது பாயிண்ட் அறுபது பாயிண்ட் வந்து ஃபாலில் இருந்துச்சு. இப்போ சென்செக்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா அறுபது பாயிண்ட் தான் ஃபாலில் இருந்துச்சு. அந்த ரேஷியோ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். பட் நார்மலாக நீங்கள் சென்செக்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா nifty ஐம்பது பாயிண்ட் ஒரு ட்ரேட் பண்ண மக்களுக்கு புரியும். nifty ஐம்பது பாயிண்ட் மைனஸில் இருந்துச்சுன்னா சென்செக்ஸ் நூற்றம்பது பாயிண்ட்டுக்கு மைனஸில் இருக்கும், கரெக்டாக? ஸோ இதை வச்சு தான் இவங்க லார்ஜ் சைஸ்லாம் பிரித்து வச்சிருப்பாங்க ஒன்று, சரியா? ஏன்னா இப்படி தான் இப்படி தான் இருக்கும் பேசிக்காக. நீங்கள் ட்ரேட் பண்ண மக்களுக்கு புரியும். அப்படி புரியல அப்படின்னா நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும், எடுத்து செக் பண்ணி பாருங்கள், இதுதான் நடக்கும். பட் ஆனால் இது நடக்கவில்லை, இன்னைக்கு இது நடக்கல. இதுவும் ஐம்பது பாயிண்ட் நெகட்டிவ்ல இருந்துச்சு, அதுவும் ஐம்பது பாயிண்ட் நெகட்டிவ்ல இருந்துச்சு. ஓகே, இதுவும் ஐம்பது பாயிண்ட், அது எது nifty யும் ஐம்பது பாயிண்ட் நெகட்டிவ்ல இருந்துச்சு, சென்செக்ஸும் ஐம்பது பாயிண்ட் நெகட்டிவ்ல இருந்துச்சு. சரி, ஓகேப்பா, இதில் இதில் என்னப்பா பஞ்சாயத்து அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஐம்பது பாயிண்ட் தான் மூவ்மெண்ட் கொடுத்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இது வந்து இன்னொரு பெரிய விஷயங்கள் நடந்துச்சு. இப்போ இவ்வளோ ஓப்பன் ப்ரைஸில் இவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது, கரெக்டாக? எங்கே இப்போ ஜீரோதா ஒரு புரோக்கர், இப்போ இப்போ ஜீரோதாலுமே இதில் இன்னொரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை இருக்குது தெரியுமா? இப்போ ஜீரோதால இன்னொரு நம்பர் செக் பண்ண நண்பர் வந்து ஒருத்தர் வந்து ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பியிருந்தாரு. அந்த நண்பருக்கு கரெக்டாக காமிச்சிச்சு. என்ன கரெக்டாக காமிச்சிச்சு? ஐநூற்றி பதினாறில் ஓப்பன் பண்ண மாதிரி, சரி? அந்த ஐநூற்றி சம்திங் இருந்துச்சு இல்லையா, எண்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி பதினாறில் ஓப்பன் ஆன மாதிரி கரெக்டாக காமிச்சிச்சு. இதில் என்னப்பா இப்போ இதில் இது ஓப்பன் ப்ரைஸில் நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது. எந்த புரோக்கர் எப்படி காமிக்கிறான், எதை காமிக்கிறான் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இதை வெளியே சொல்கிறதுனால எனக்கு எதுவும் பிரச்சனை வருமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் ஆனால் இது தெரியாமல் மக்கள் உட்காந்து ட்ரேட் பண்ணுறாங்க. இது எல்லாத்தையும் மல்டிபிள் ஆங்கிள். இப்போ நாங்கள் லைவ் செஷனில் இருந்ததுனால நாங்கள் இதை டிஸ்கஸ் பண்ணி நாங்கள் கண்டுபிடிச்சதுனால நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ஓகேவா? லைவ் செஷனில் வந்து ஒரு பத்து பேர் இருந்ததுனால இது இப்படி இருக்கு பாருங்க அப்படின்ட்டு சொல்லிட்டோம். இதில் இன்னொரு பஞ்சாயத்தாச்சு. என்ன பஞ்சாயத்தாச்சு? இது வந்து நானூற்றம்பதுக்கு மேலே போச்சு. இந்த பதினொன்று முக்கால் இந்த இருக்குல்ல, நானூற்றம்பதுக்கு மேலே போச்சு. நானூற்றம்பதுக்கு மேலே போகும்போது என்ன ஆச்சு, என்ன காமிச்சிச்சு அப்படின்னா சென்செக்ஸ் பாசிட்டிவாக இருக்கிற மாதிரியும் nifty நெகட்டிவாக இருக்கிற மாதிரியும் காமிச்சிச்சு. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இது கீழே இருந்து மேலே போகுது. அப்போ வந்து சென்செக்ஸ் வந்து நானூற்றம்பதுக்கு மேலே போகும்போது இந்த அந்த ஐநூற்றி பதினாறுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஐநூற்றி இருபது ஐநூற்றி முப்பது இந்த ரேஞ்செலாம் சென்செக்ஸ் வந்து நூறு நூற்றம்பது பாயிண்ட் பாசிட்டிவ்ல காமிச்சிச்சு. இது இரநூறு பாயிண்ட் பாசிட்டிவ்ல காமிச்சிச்சு. பட் ஆனால் nifty வந்து ஐம்பது பாயிண்ட் நெகட்டிவ்ல காமிச்சிச்சு. ஓப்பன்ல இருந்து ஐம்பது பாயிண்ட் நெகட்டிவ்ல காமிச்சிச்சு. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஓப்பன் இங்கே இருக்குது, ஐம்பது பாயிண்ட் நெகட்டிவ்ல இருந்துச்சு. இதே சேம் ஸ்பைக் தான். ஓகேவா? நான் nifty சார்ட்லையும் காமிக்கிறேன், ஒரே ஒரு நிமிஷம். ஐயா அங்கே பாருங்க, ஓப்பன் ப்ரைஸ்ல இருந்து ஐம்பது பாயிண்ட் நெகட்டிவ்ல தான் காமிச்சிச்சு nifty. இதே ஸ்பைக் தான் சென்செக்ஸ்லையும். பட் பேசிக்காக சென்செக்ஸுக்கும் nifty க்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ பெரிய வித்தியாசங்கள் ஒன்றும் இருக்காது. ஏன் இருக்காது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே நிமிஷம் இருங்க. இதில் இருக்கிற ஸ்டா ஐம்பது ஸ்டாக் இருக்குது கரெக்டாக. இதே சேம் கான்செப்ட் தான். சென் சென் nifty ங்கிறது என்எஸ்சி ஓடுது, சென்செக்ஸுங்கிறது பிஎஸ்சி ஓடுது. இதில் இருக்கிற அதே ஸ்டாக் தான் இங்கேயும் இருக்க போகுது, சரியா? பெருசாக எந்த வித்தியாசங்களும் இருக்காது.
Nifty யில் என்ன ஸ்டாக் இருக்கோ அதே ஸ்டாக் தான் சென்செக்ஸ்லேயும் இருக்குது. அப்போ nifty மேலே போச்சுன்னா சென்செக்ஸும் மேலே போகும், nifty கீழே போச்சுன்னா சென்செக்ஸும் கீழே போகும். ஆனால் இருபத்தஞ்சாயிரம் உள்ள இண்டெக்ஸுக்கும் எண்பத்தஞ்சாயிரம் உள்ள இண்டெக்ஸுக்கும் வித்தியாசங்கள் இருக்கும். அதனால தான் nifty ஐம்பது பாயிண்ட் கீழே விழுந்தா சென்செக்ஸ் நூற்றம்பது பாயிண்ட்டும், சரியா, ஐம்பது பாயிண்ட் மேலே போனால் நூற்றம்பது பாயிண்ட்டும் மேலே போகுது. கரெக்டாக? ஸோ இங்கே இப்போ இங்கே பாருங்க, எண்பத்தி ஏழு பாயிண்ட் கீழே விழுந்ததுக்கு, ஆனால் க்ளோசிங்கில் கொண்டு வந்துட்டாங்க. சரியா? எண்பத்தி ஏழு பாயிண்ட் கீழே விழுந்ததுக்கு நூற்றி நாற்பத்தெட்டு பாயிண்ட். ஓகே, நூற்றி நாற்பத்தெட்டு பாயிண்ட் அப்படியே டபுள் ட்ரிபிள் ரேஷியோவாக இருக்கும். ஏன்னா இருபத்தஞ்சாயிரம் உள்ள இண்டெக்ஸ் எண்பதாயிரம் உள்ள இண்டெக்ஸ் ட்ரிபிளாக இருக்குது. கரெக்டாக? அதே மாதிரி ட்ரிபிளாக தான் இருக்க போகுது அப்படிங்கிறது தெரிய வருது. இது தெரியாமல் நான் சென்செக்ஸில் தான் ட்ரேட் பண்ணுவேன், ஒரே கண்டில் தான் ட்ரேட் எடுப்பேன். அதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் ட்ரேட், அதே மாதிரி சென்செக்ஸ் எக்ஸ்பைரி, இந்த எக்ஸ்பைரி சேஞ்ச் பண்ணதுலேருந்து பஞ்சாயத்தாக தான் போய்கிட்டு இருக்கு. ஒன்று கம்ப்ளீட்டாக சைடு வைஸாக இருக்குது, இல்லை கம்ப்ளீட்டாக விக்கு விக்காக வைக்குது, ஒரே கண்டில் மேலே போகுது, ஒரே கண்டில் கீழே போகுது. இதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள் கிடையாது. இப்போ நாங்கள் ஒரே ட்ரேடு எடுத்துகிட்டு உட்காந்துட்டோம். சரியா? ஒரே ட்ரேட் எடுத்துகிட்டு இதுதாங்க ட்ரேடு, இப்படி தாங்க இருக்கும் அப்படின்னு உட்காந்துட்டோம். ஒன்று எஸ்எல் ஹிட்டானா ஆகிட்டு போதுங்க, பார்ப்போங்க, வரட்டுங்க அப்படின்னு உட்காந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இது தெரியாமல் மேலே போகிறப்ப மேலே மேலே ட்ரேட் எடுக்கிறது, கீழே போகிறப்ப கீழே ட்ரேட் எடுக்கிறது, இதெல்லாம் எடுத்திருப்பீங்க. ஆனால் ப்ரீமியம் ஏறி இருக்குமான்னு கேட்டீங்க அப்படின்னா ப்ரீமியம் ஏறி இருக்காது. ஏன்னா இங்கே இவ்வளோ பெரிய கன்ஃபியூஷன் இருக்கிறப்ப இந்த கன்ஃபியூஷன் வந்து யாருமே பார்க்கல. இன்னைக்கு நீங்கள் நேற்று நடந்துச்சு, இன்னைக்கு நடந்துச்சு, நாளைக்கு மறந்துடுவீங்க, நாளைக்கு திருப்பி காலை போட்டுன்னு கேம்பிள் தான் பண்ண போறீங்க. கரெக்டா? இதை எந்த எவனும் பேச மாட்டேன். நான் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் மொபைலில் ரெக்கார்ட் பண்ணி போட்டிருப்பேன். இப்படி ஒரு பிரச்சனை இருக்குங்க, ஃபியூச்சர் ஐம்பது பாயிண்ட் அறுபது பாயிண்ட் கீழே விழுது, ப்ரீமியம் ஏற மாட்டேது அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு போட்டிருப்பேன். இப்போ இன்னைக்கு இப்படி ஒரு பிரச்சனை. சரியா? இந்த மாதம் நவம்பரில் சொல்கிறேன் இல்லைங்களா, ரெண்டு வாரம் ஒரு வாரம் முடிஞ்சிருக்கு, ஒரு ஏழு எட்டு நாள் முடிஞ்சிருக்குங்க. மந்த் அண்ட் எக்ஸ்பைரி முடிஞ்சு பத்து நாள் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. பத்து நாள் பத்து விதமான பிரச்சனைகளை பார்க்குறோம். கரெக்டா? அப்போ இது மூலமா மார்க்கெட் நமக்கு என்ன சொல்ல வருது? இப்போ நான் மார்க்கெட்டை குத்தம் சொல்லவா, இல்லை வந்து எக்ஸ்சேஞ்சை குத்தம் சொல்லவா, இல்லை புரோக்கர் வந்து நம்மளை இப்படி பண்றாங்களா, இல்லை ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று காமிச்சு எல்லாரையும் வந்து பண்றாங்களா அப்படின்னு எனக்கு இப்போ யாரையும் நான் குத்தம் சொல்ல விரும்பல. ரொம்ப சிம்பிளாக சொல்ல போனீங்க அப்படின்னா மார்க்கெட் உங்களை இது பண்ணுது, என்ன பண்ணுது, இன்ஃபார்ம் பண்ணுது உங்ககிட்ட, தம்பி இங்கே பாருப்பா, பெரிய எக்ஸ்பெக்டேஷன் பண்ணாத, பெரிய லாட்டு போடாத, சின்ன சின்னதாக லாட்டு போட்டு சின்ன சின்னதாக ப்ராஃபிட் எடுத்துக்கோ, கொஞ்சம் நாளைக்கு அமைதியாக இரு. இதை நீ கடந்து வந்துட்ட அப்படின்னா ஓகே, இதை நீ வந்து கடந்து வந்துட்ட அப்படின்னா ஒரு பெரிய ரேலி ஒன்று இருக்குது, பெருசாக இருக்குது, மேலேயும் இருக்கலாம் கீழே இருக்கலாம், எங்கனாலும் இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அதை பற்றி தெரியணும் அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுவோம், அதை பற்றி கற்றுக்கங்க. சரியா? கற்றுக்கிட்டு நீங்கள் பண்ணிக்கங்க. பெரிய ரேலி ஒன்று இருக்குது, அந்த ரேலியை பிடிக்கணும் அப்படின்னா நீ இந்த சூ இந்த சூட்சமங்கள்லாம் கடந்து தான் ஆகணும். நம்ம இந்த சின்ன பிள்ளைல கதை கட்ட தெரியுமா, ஒரு ஏழு கடல் தாண்டி ஏழு மலை தாண்டி ஒருத்தர் புதையல் எடுக்க போனார். கரெக்டாக புதையல் எடுக்க போனார். அதே மாதிரி தான் இந்த மாதிரி இந்த ஏழு கடல் ஏழு மலையெல்லாம் தாண்டி வந்தால் மட்டும்தான் பெரிய ரேலியை பிடிக்க முடியும். அப்போ கொஞ்ச நாளைக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், கையும் காலையும் வச்சுட்டு சும்மா இருக்கலாம். சும்மா சும்மா கால் ஆப்ஷன், சும்மா சும்மா புட் ஆப்ஷன் எடு, மாற்றி மாற்றி எடு, மேலே போகுது கீழே போகுது எடு, கேபிட்டலில் வாஷ் அவுட் பண்ணாமல் கையும் காலையும் வச்சுட்டு அமைதியாக உட்காந்துட்டு காலையில் ஒரு ட்ரேடு, மதியம் ஒரு ட்ரேடு அப்படின்னு இந்த காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, மதியம் லஞ்சுன்னு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஹெல்த்தும் நல்லாயிருக்கும், உங்கள் கேபிட்டலும் நல்லாயிருக்கும். ஓகே, ஸோ இது இதனால தான் இந்த இந்த வீடியோ அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஸோ நான் ஸ்க்ரீன்ஷாட்டை எடிட் பண்ணி போட்டிருந்தேன், இல்லை வந்து நான் வந்து தப்பு தப்பாக மாற்றி மாற்றி காமிச்சிருந்தேன் அப்படின்னா இதெல்லாம் நண்பர்கள்ட்ட இருந்து வாங்கினது தான். நீங்கள் எந்த ப்ரோக்கர் யூஸ் பண்ணுறீங்க, எந்த ப்ரோக்கர் நீங்கள் நம்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் ப்ரோக்கரில் எடுத்து இதில் வந்து இந்த மாதிரி காமிப்பாங்க. சரியா, ஓப்பன் ப்ரைஸு அப்படின்னு காமிப்பாங்க. இந்த ப்ரைஸும் உங்கள் கேண்டில் ப்ரைஸும் மேட்ச் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணுங்கள். ஈவன் பிஎஸ்சி ஆல்சோ அப்படி தான் இருக்குது. பிஎஸ்சிலையுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் எண்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி பதினாறு. ஸோ இதுக்கும் நிறைய பேர் சொம்பு தூக்கிட்டு வருவாங்க, இல்லை ப்ரோ நீங்கள் தான் தப்பாக பார்க்குறீங்க அப்படின்னு சொம்பு தூக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இதுக்கான கிளாரிஃபிகேஷன் தங்களிடம் தங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறேன் என்பதை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். ஐநூற்றி பதினாறு வந்து எப்போ வந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. சரி, ஐநூற்றி பதினாறு வந்த டைம் வந்து பார்த்துக்கோங்க, ஒம்பது ஐம்பத்தி அஞ்சு இருக்கா, ஐநூற்றி பதினாறு கரெக்டாக உங்க இந்த டைமில் வந்துருங்க. சரியா, இதில் இன்னொரு பஞ்சாயத்து. சரி ரைட்டு, எங்கள் அண்ணனுக்கெல்லாம் அண்ணன் ஒருத்தர் இருப்பான். சரியா, அவன்கிட்ட போய் செக் பண்ணுவோம் அப்படின்னு போய் நான் செக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரியா, இவன்கிட்ட போய் செக் பண்ணுங்க அப்படின்ட்டு செக் பண்ணால், யார் அண்ணனுக்கு அண்ணன்கிட்ட போய் செக் பண்ணால் இவன்கிட்ட ஒம்பது ஐம்பதுக்கு முன்னாடி சார்ட்டே இல்லை, சார்ட்டே காமிக்கல. அங்கே பாருங்க, ஒம்பது ஐம்பத்தஞ்சு அறநூற்றி எழுபத்தி நாலு சார்ட்டே காமிக்கலை இவருக்கு. என்னடா சார்ட்டே காமிக்கல, ஒம்பதே காலுக்குள்ள சார்ட்டே எங்கடா அப்படின்னு பார்த்தா ஒம்பதே காலுக்கான சார்ட்டை காணுங்க. இதெல்லாம் நான் எங்கே போய் சொல்ல, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சு ட்ரேட் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம கண்டினியூஸாக வீடியோ போடுவோம். கண்டினியூஸாக மெம்பர்ஷிப் வீடியோவான அப்டேட்டும் மெம்பர்ஷிக்கான அப்டேட்டும் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். ஸோ உங்களுக்கு ஏதாவது ரீசன் தெரிஞ்சிச்சு, இல்லை நீங்கள் ஏதாவது தப்பாக ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சு, மார்க்கெட் பற்றின டவுட் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.